ஹாய் ஹலோ மக்களே, welcome to our Chennai Property Kirayam. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு 3 BHK individual ஹவுஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மணிமங்கலம் ரோட்டில் இருக்கிற தனலக்ஷ்மி காலேஜுக்கு அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்கிற இண்டிவிஜுவல் ஹவுஸை பற்றி டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், தனலட்சுமி காலேஜுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் ரோட்டில், அதாவது காலேஜிலேருந்து ஜஸ்ட் நம்மளுக்கு ஒரு 50 மீட்டர்ஸில் தாங்க இந்த வீடு இருக்குது. இது ஒரு 3 BHK house. Land area பார்த்தீங்கன்னா 877 ஸ்கொயர் ஃபீட் லேண்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு. இதில் வந்து ஓப்பன் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்குறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதோடைய டோட்டல் பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா 1650 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. இது ஒரு நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி இந்த வீடு நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ மணிமங்கலம் தனலட்சுமி காலேஜில் அந்த நியர்பையில் வீடு பார்த்துட்ருக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது ஒரு 3 BHK individual ஹவுஸுங்க. சைட்டோடைய லொக்கேஷன் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம முடிச்சூர் வரதராஜபுரம் ரோட்லேருந்து ஜஸ்ட் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் தாங்க இந்த மணிமங்கலம் ரோடு வரும். ஸோ மணிமங்கலம் ரோட்டில் தனலட்சுமி காலேஜ் ரோட்டில் அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே வந்து இந்த இண்டிவிஜுவல் ஹவுஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் நம்மளுக்கு இன்ஜினியர் காலேஜ் இருக்கிறதுனால ஸோ காலேஜில் படிக்கிறவங்களுக்கும் ஸோ இங்கே வந்து வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடு வந்து நல்லா சூட்டபுளாக ஒன்று இருக்குங்க. ஸோ டாப் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு ஸ்பேசியஸான ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, டபுள் பெட்ரூமோடு நம்மளுக்கு நல்ல ஸ்பேசஸாக நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு பெட்ரூம்லேருந்து ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா ஸ்பேசஸாக இருக்குங்க. ஸோ இது ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க. ஸோ ஓப்பனில் நம்ம ஓப்பன் டெரஸ் மேலே போய் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காலேஜோட பில்டிங்கே ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து விசிபிள் ஆகும். ஸோ அதை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் 1 BHK, இது வந்து நம்ம செப்பரேட்டாக ரெண்ட்டுக்கும் விடலாங்க. கீழே 1 BHK, மேலே வந்து 2 BHK இருக்குது. ஸோ ஓப்பன் ஸ்டேர்கேஸ் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் காலேஜ் இருக்கிற அந்த விசிபிள் தெரியும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 68 லட்ச ரூபா நெகோஷியபிளுங்க. அது பாருங்கள், உங்களுக்கு அந்த காலேஜோடைய வந்து பில்டிங் தெரியுது. ஸோ ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்கிற வீடு தாங்க இது. ஸோ வீடு வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.